வணக்கங்க, நான் உங்களோட டாக்டர் கிருஷ்ணமோகனுங்க. இப்போ இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் நம்ம பேசலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, acute pyelonephritis இல்லாட்டி கிட்னியில் சீல் பிடிக்கிறது, இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ இது அக்யூட்டு கிரானிக்குன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளில் வந்து இந்த சீல் பிடிக்குது அப்படின்னா அக்யூட்டுன்னு சொல்லுவோம். ரொம்ப நாளாக சீல் பிடிச்சி அப்படின்னா கிரானிக்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த acute pyelonephritis வந்து யாருக்கெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா, சுகர் நிறைய இருக்கிறவங்களுக்கு, சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இல்லை எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வரலாம். என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குளிர் காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து வயிறு வலி, இந்த முக்கியமாக அல்ல இல்லை கிட்னி ரீஜனில் வயிறு வலி வரலாம். அப்புறம் யூரின் போகிறப்ப எரிச்சல் இருக்கலாம், வாந்தி அந்த மாதிரி வரலாம். யூரின் போகும்போது பிளட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் யூரின் போகிற அளவு குறையலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்ன யூராலஜிஸ்டர் நீங்கள் போய் உடனே போய் பார்க்கும்போது நம்ம வந்து kidney function test, urine test, complete blood count, அப்புறம் ஸ்கேன் எடுக்க சொல்லுவோம். ஸ்கேனில் வந்து கிட்னி எவ்வளோ தூரம் இங்கே இருக்குது, அதில் ஏதாவது சீல் பிடிச்சிருக்கான்னு நம்ம பார்ப்போம். சீல் பிடிக்காம இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் ஆயிருக்குன்னா ஐவி antibiotics, நம்ம ஆன்டிபயோட்டிக் வந்து நரம்பியல் ரீதியாக போட்டு அட்லீஸ்ட் ஏழு டு பதினாலு நாள் போடுவோம். ஸோ ரிகவரி பொறுத்து, இல்லை வந்து சீல் ஒன்றுமே ஜாஸ்தியாக பிடிக்குது அப்படின்னா நம்ம சர்ஜரி ஸ்டென்டிங் வந்து யூரினரி டியூப் வைக்கிற மாதிரி இருக்கலாம். அதுவும் சரியாகலை அப்படின்னா ஓப்பன் சர்ஜரி தேவைப்படலாம்.